வணக்கங்கண்ணா.
உங்கள் பேருங்கண்ணா?
மூர்த்திங்க.
இந்த பனை மரத்துலேருந்து நுங்கு வந்து பறிச்சுட்டு வர்றீங்களா?
ஆமாங்க.
இந்த தொழில் எத்தனை ஆண்டுகளாக பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு ஏழு வருஷமாக பண்ணிகிட்ருக்கேங்க. இப்போது தற்சமயத்தில் தான்.
ஓ, இது உங்கள் குலத்தொழிலுங்களா இல்லை நீங்களே கற்றுக்கிட்ட தொழிலா?
இது கற்றுக்கிட்ட தொழில் தான்.
ஆ, எங்கே பனைமரம் எங்கே இருக்குது?
இது கோபி, நம்பியூர், புளியம்பட்டி அந்த ஏரியாவில் நிறைய இருக்குது.
ஆ ஆ ஆ சொந்த ஆ
இது வந்து புளியம்பட்டியிலேருந்து வாங்கிட்டு வர்றோம் நாங்கள்.
ஓ, வாங்கிட்டு தான் வர்றீங்க.
ஆமாம், அவங்க இறக்கி கொடுத்துருவாங்க, நாங்கள் வாங்கிட்டு வந்து வியாபாரம் பார்க்குறோம்.
ஆ, பனங்கொலை இதில் எவ்வளோ இருக்குங்க?
ஒரு கொலை பனங்கொலை, நொங்கு கொலை. ஆ, அதில் ஒரு பத்து பீஸு பாஞ்சு பீஸு கொலைக்கு தகுந்த மாதிரி வரும்.
ஆ,
இருபது பீஸும் கூட வரும்.
கொலை கணக்கு வாங்குவீங்களா எப்படி?
காய் கணக்கு.
ஓ, காய் கணக்கு தான் வாங்குவீங்க.
ஆமாம்
இப்போ ஒரு காய்ங்கிறது இந்த ஒரு இதுதான், அதில் எத்தனை நொங்கு இருக்குங்க?
ஆமாம். மூணு நொங்கு இருக்கும்.
மூணு நொங்கு.
மூணும் இருக்குது, ரெண்டு இருக்குது, ஒன்று இருக்குது.
ஆ ஆ நீங்கள் வாங்கும்போது என்ன ரேட்டுக்கு வாங்குவீங்க ஒரு கா காய்?
ஒரு காய் வந்து அங்கே வந்து பதினஞ்சு ரூபாய்ங்க.
பதினஞ்சு ரூபா.
ஆமாம், அதாவது சீசனுக்கு ஒரு மாதிரி ரேட் இருக்கும், சீசன் முடிகிறப்போ ஒரு மாதிரி ரேட் இருக்கும்.
ஓ ம் ஆ ஓ
இப்போ இடையிலலாம் வந்து ரேட் அதிகமாக இருக்கும்.
ஆ
சீசனுக்கு வந்து பத்து ரூபாய்க்கு கிடைக்கும்.
ஓ இப்போ நீங்கள் விற்பனை பண்ணும்போது ஒரு காயில் வந்து மூணு நொங்கு இருக்குங்கிறீங்க.
ஆமாங்க,
ஒரு நொங்கு என்ன ரேட்டுக்கு நீங்கள் விற்பனை பண்ணுறீங்க?
ஒரு பீஸ் பத்து ரூபாய்க்கு விற்கிறேங்க.
அது விற்றாதான் உங்களுக்கு கட்டுப்படி ஆகும்.
ஆமாம், வண்டி வாடகை இருக்குது, ஆள் கூலி இருக்குது, எங்கள் செலவு எல்லாம் கணக்கு போட்டு இப்போ அங்கே காய் பாஞ்சு ரூபாய்க்கு எட்டு வரோமா, இங்கே வந்து இப்போ பன்னெண்டு பீஸ் விற்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
டஜன் நூறுரூவாய்க்கு விற்கிறோம். அப்போது எங்களுக்கு வந்து இதில் என்ன கிடைக்கும், ஒரு பத்து ரூபா கிடைக்கும் காய்க்கு, அவ்வளோதான் கிடைக்கும்.
அவ்வளோதான் கிடைக்கும். ஓ, ஒரு காய்க்கு பத்து ரூபானா ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளோ மூவிங் இருக்குதுங்க?
இப்போ ஒரு நாள் நல்லா ஓடும், ஒரு நாள் ஓடாது.
ஆ ஆ
இப்போ அதெல்லாம் இந்த ரெண்டு வாரமாக வியாபாரமே இல்லை.
ஏன்னா மோடம் போட்டிருக்குது, மழை.
ம மழை பெய்யறதுனால வியாபாரம் இல்லை.
ஆ ஆ ஆ முந்நூறு காய் ஓடுங்களா?
நல்ல வியாபாரம் இருந்ததுன்னா சீசனுக்கெல்லாம் முந்நூறு காய் ஓடும், முந்நூறு காய் ஓடும்.
முந்நூறு காய் ஓடுனா ஒரு நாளைக்கு ஒரு மூவாயிரம் ரூபா வரைக்கும் உங்களுக்கு செலவு
காய் ஓடிருச்சுன்னா ஒரு செலவெல்லாம் போக ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும்.
நிற்கும். ஆ.